Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சிம்பிள் அண்டு டேஸ்டியான ஒரு மீன் வறுவல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டி மீன் வறுவலுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுள்ள மத்தி மீன்களை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ இந்த மீனை வந்து எப்படி பொரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் நுணுக்கிய மிளகு, தேவையான உப்பு, எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவை மத்தி மீனில் நல்லா விரவி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவை நல்லா மீன்களில் சேர்த்துட்டோம். இப்போ இந்த மீன்களை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருவோம். மசாலா ஃபுல்லாக மீனில் இறங்கட்டும். மீனை மசாலா தடவி ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. வாங்க இப்போ இதை பொரிச்சிடலாம். எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மீன்களை சேர்த்துடலாம். இந்த மீன்களை பார்த்தீங்கன்னா நான் சோள மாவு, சா இந்த அரிசி மாவு எதுவுமே நான் சேர்க்கலை. வெறும் மசாலா மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, எல்லா மத்தி மீனையும் சேர்த்துட்டோம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பொரியட்டும். மீன் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை அப்படியே திருப்பி விட்டுருவோம். அடுத்த பக்கமும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். மீன் நல்லா பொரிஞ்சிட்ருக்க இந்த நேரத்தில் ஒரு நாலஞ்சு பூண்டு பல் எடுத்து இதை இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மாதிரி நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். ரெண்டாவது சைடு மீன் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுருவோம். ரெண்டாவது சைடு நல்லா திருப்பி விட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த மீன் நல்லா வேகட்டும். மீன் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ மத்தி மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த மத்தி மீன் ஃப்ரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லது ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.